பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் நண்டு வாங்கியிருக்கோம். இன்றைக்கி நண்டு நண்டு கிரேவி பண்ண போகிறோம். இந்த நண்டெல்லாம் இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நண்டு கிரேவி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு இது ஒரு வெரைட்டி நண்டு, இது ஒரு வெரைட்டி நண்டு. இந்த நண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்கள், இப்படி உடச்சி இந்த ஓடை எடுத்துட்டு இதில் இருக்கிற இந்த இந்த மேலே உள்ள இந்த இது மாதிரி இந்த நரம்பு மாதிரி இருக்கும். இது கிள்ளிட்டோம்னா நண்டு வந்து நமக்கு க்ளீன் ஆகிடும். நம்ம வந்து அப்புறம் தண்ணியில் இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், டேய் இங்கே ஒரு தோல் இருக்கும், இதை எடுத்துருவோம். இதை வந்து உடச்சி எடுத்துடலாம், அவ்வளோதான். இந்த சைடில் இருக்கிறது நண்டு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. மீன் ஆயிறதை விட நண்டு வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நம்ம நண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து தேவையான அளவு அதுக்கு வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சம் வந்து தேங்காய் பால் எடுத்து போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன் மசாலா அரைக்கிறதுக்கு. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நான் பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் இப்போ அரைச்சி கொண்டு வந்துட்டோம். இஞ்சி, பூண்டு, சோம்பு, மிளகு, ஜீரகம் எல்லாத்தையும் நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கிரேவி வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு
வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு மிளகாய் பொடி. ஸ்டார்ட்.
பாருங்கள், இப்போ மசாலா நமக்கு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டெல்லாம் இதில் சேர்த்துடலாம். நண்டு வந்து மசாலாவில் சேர்கிற அளவுக்கு நல்லா இதை வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம வந்து மிக்சி அரைச்சி வச்சுருக்கிறத தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு நமக்கு வந்து கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு இது வேகிற அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம மிக்சி அலசி அதில் விட்டுடலாம். பாருங்கள், நம்ம இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு வந்து நான் வெங்காயம் வதங்க தான் போட்டேன். இந்த நண்டு கிரேவிக்கு ஏற்ற உப்பை வந்து இப்போ நம்ம வந்து சேர்த்துடலாம். நண்டு ஆல்ரெடி கடலில் இருக்கிறதுனால அது வந்து உப்பை ரொம்ப இழுத்துரும். நம்ம வந்து உப்பு வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம். தேவைன்னா அப்புறம் கூட சாப்பிட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.